வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு அதாவது மதியம் மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை நல்ல நேரம். இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம். இன்று மதியம் பிற்பகல் அதாவது பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். ரிஷபத்தில் சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். கேது பகவான் கன்னியிலும் ராகு பகவான் மீனத்திலும் சஞ்சரிக்கின்றார்கள். துலாமில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனு ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். அதாவது இன்று உள்ள ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருன்னா அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். அது பொதுவாகவே மாரகஸ்தானம் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருந்தாலுமே அங்கே ஆட்சி பெறுவது மிக விசேஷம். அது நித்திய கண்டம் போன நாயில் மாதிரி, அதாவது அனுதினமும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், இருப்பினும் அதில் நீங்கள் வென்று விடுவீர்கள். இன்று இந்த வண்டி வாகனத்தில் செல்லும்போது மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேணுங்க. கொஞ்சம் விவேகத்தை பயன்படுத்தி கொண்டு வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் கணவன் மனைவி உறவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதாவது புரிதலும் மாறாக அன்பும் அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நீங்கள் தென்படும், கவனியுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து துலாம் ராசியில் ஆட்சி புரிகின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாகவே தங்களுக்கு பல விதங்களிலும் மேன்மை உண்டு.
வேலைக்கு செல்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு அதாவது சுமூகமான ஒரு சூழல் நிச்சயமாக நிகழும். உங்களுடைய அலுவலகத்தில் அனைவருடைய அன்பும் நட்பும் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். மேலதிகாரிகள் உங்கள் மீது அன்பு வைப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். இன்றைய தினத்தில் குடும்பத்தில் குதூகலம் நிச்சயமாக நிகழும். ஒரு சில விருந்து விழாக்கள் என்று வெளியிடங்களுக்கு சென்று வருவது இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் வந்து விருச்சிக ராசியில் வீற்றிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை இவை அனைத்துமே பார்க்கும்பொழுது பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டு. இன்று குறிப்பாக கமிஷன்ஸ் ஏஜென்சிஸ் தொழில் வைத்திருப்பவர்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள், நல்லதொரு லாபங்கள் கிட்டும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபம் மீறியுள்ளதால் நிச்சயமாக பணவரவில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ஒரு சிலர் கடனில் உள்ள ஒரு பகுதியையும் அடைக்க நேரிடும். இன்று உங்களுடைய வெளிவட்டாரங்களில் உங்களுடைய மதிப்பு உயரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு சந்திரனுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் உள்ளார். இன்று சந்திரனும் மிக அருமையான பொசிஷனில் உங்களுக்கு இருக்காங்க. இதன் காரணமாக இன்று வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் அதாவது நீர் சம்பந்தப்பட்ட தொழில் வைத்திருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் நிச்சயம் கிட்டும். உதாரணத்திற்கு petrol bunk, mineral waters, juice shop, tea shop இவர்களுக்கெல்லாம் விற்பனைகள் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி நல்லதொரு வருவாயும் உங்களுக்கு கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் பஞ்சமத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக ஒரு சிலர் தங்களுடைய வீட்டினை விரிவுபடுத்துவார்கள் அல்லது வீட்டினை அதாவது ஆல்டர்னேட் என்று சொல்லக்கூடிய சில ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது மீண்டும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதியும் மிக அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டு. இன்றைய நாளில் அதாவது திருமணமாகாதவர்களுக்கு நல்லதொரு சுபகாரிய செய்திகள் வந்து சேரும். அதாவது சுபகாரிய பேச்சுவார்த்தையும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார். இன்று உங்கள் ராசிக்கு அதாவது எங்கே இருக்கிறார் சந்திரன் என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அந்த சந்திராசிரமம் என்று சொல்வார்கள். குறிப்பாக அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பயணங்கள் மேற்கொள்வதை தவிருங்கள். முக்கியமான முடிவினை எடுக்காதீர்கள். கொஞ்சம் பொறுமையாக யோசியுங்கள். இன்று மனம் குழப்பமான ஒரு நாளாக இருப்பதால் எந்த ஒரு முடிவிற்கும் வராமல் தவிப்பீர்கள். அப்படி ஏதாவது ஒரு முடிவினை எடுத்து பின்பு வருந்தக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். அதன் காரணமாகத்தான் இன்று நீங்கள் எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீர்கள் என்று சொல்கிறேன். இன்று நீங்கள் முழுமையாக அதாவது இறைவனை மட்டும் சரணடைந்தால் பலவித நன்மைகள் உங்களுக்கு கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு சந்திரனுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளது. ஆனால் குறிப்பாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமம். மற்ற இரு நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சுபகாரியங்களை துவங்கலாம், முக்கியமான நபரை சென்று பார்க்கலாம். அது என்ன இரண்டு நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பம் அடைவார்கள். சில தங்கு தடைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக இன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் முக்கியமான பணிகளை செய்யாதீர்கள். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இது மாதிரி விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. இன்றைய தினம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் அதிபதி அதாவது ஆட்சி புரிகின்றார். உங்களுடைய ராசிக்கு அதாவது விரைய ஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாகவும் மற்றும் அதாவது களத்திர ஸ்தானாதிபதியாகவும் வருகிறார் இந்த சுக்கிர பகவான். ஆதலால் நீங்கள் லவ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட நண்பர்கிட்ட போய் பழகிறது போகிறது அல்லது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. கூடுமானவரை தவிர்வது தவிர்வது நல்லதுங்க. இன்றைய தினம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு சனி பகவான் அருமையாகவே உள்ளார். அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக விரயஸ்தானத்தில் புதனும் மற்றும் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சந்திரனும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. குறிப்பாக சைனஸ், ஆஸ்மா, வீசிங் இருப்பவர்கள் மிகவும் கவனம். அது மட்டுமின்றி ஒரு சிலருக்கு வயிறு உபாதைகள் வரும். ஸோ மிகவும் கவனமாக இருப்பது மிக உத்தமம். உணவு விஷயங்களில் மிகவும் கட்டுப்பாடு அவசியம். கூடுமானவரை அசைவ உணவுகளை தவிர்த்தல் மிக நல்லது. இன்றைய தினத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு மிக அருமையான ஒரு காலகட்டம். அதாவது உங்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். அதற்குண்டான முயற்சிகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவரும் அருமையாகவே உள்ளார். அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் கேந்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு நட்பும் உறவும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி வழியிலும் ஒரு அன்பு கூடும். உங்களை சந்திப்பது மற்றும் ஒரு வெளியிடங்களுக்கு சென்று வருவது இவ்வாறான சில விசேஷங்கள் இன்று நடக்கலாம். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் ஈடேறும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி புரிகின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மிக அருமையாகவே உள்ளார். ஸோ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். ஒரு சிலர் பல கிளைகளை துவங்குவார்கள். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த வெளிநாடுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உப ஜெயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டு. குறிப்பாக மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்ல ஒரு விற்பனை கூடி நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பதும் மற்றும் உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் வ வசிப்பதும் மிக உத்தமமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். கேது பகவான் ஏழில் இருந்தாலுமே சின்ன சின்ன மன வருத்தங்களும், அதாவது திருமண வாழ்க்கையில் ஒரு நாட்டம் இல்லாமல் போவது, திருமணம் வேண்டாம் சொல்கிறது, இது மாதிரி சில எண்ணங்கள்லாம் தங்களுக்கு ஒதுக்கப்படும். கூடுமானவரை நீங்கள் கணவன் மனைவி இடத்தில், அதாவது உங்களுடைய உறவு முறைகளில் தக்க வைத்துக்கொள்ள கொஞ்சம் இனிமையாகவும் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். பலவித நன்மைகள் நிச்சயமாக நிகழும். இல்லாவிட்டால் தேவையற்ற பிரிவினைக்கு ஆளாகலாம். மிகவும் கவனம் தேவை. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.